ஆத்ம நமஸ்காரம்.
நமஸ்காரங்க.
ஆ
என்லைட்டனே ஒண்ணு கிடையாது. ஏன்னா அது ஏற்கனவே பூரணம் பூரணமாவே இருக்கு.
ஆ
விஷயம் என்னன்னா அடையிறது இல்ல, விடுறது தான். ஏற்கனவே இருக்கிற எண்ணங்கள்ல இருந்து கண்டு இந்த அறிவு தன்னுடைய சுயத்தன்மையை தெரிஞ்சுக்குது.
ஆ
ஓ, இதுதானா நானு, நான் போய் இதெல்லாம் நானு, இது நானு, இது நானு நான் எடுத்து அடையாளப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிற அந்த விவேகம் வந்துருது. அதுக்கு இப்படி ஒரு பாயிண்ட்டுக்கு வருவாங்க. எல்லாருக்குமே சொல்றேன். இப்ப இந்த இடத்துக்கு வந்து நின்னு இப்படித்தானே அப்படிங்கறதுல வந்து இதை கேட்கறவங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த வார்த்தைகள்லாம் நல்லா புரிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு மீனிங்ஃபுல்லா இருக்கும். பாரு இப்படி இருக்கு, பாரு அத்வைதம், பாரு இப்படி தானே இருக்கு, இவங்களும் இப்படி தானே சொல்றாங்கன்னா இருக்கும்.
ஆமாம்.
விஷயம் என்னன்னா, இந்த வார்த்தைகள் எல்லாம் தானாவே ஒரு கட்டத்துல ஒரு ஒரு வார்த்தையும் நான் சொல்றேன், நான் ஒரு வரியெல்லாம் சொல்றேன், ஒரு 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 வார்த்தையுமே ஒரு காலகட்டத்துல வந்து அனுபவமாகும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ
அந்த அனுபவத்தோட சுமந்து பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சப்த ரீதியா புரிஞ்சுக்கிட்ட அனுபவங்களுக்கும் வெறுமன அந்த அனுபவங்களுக்கும், அதாவது இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேனே, இப்ப முடிவெடுத்தலை தவிர்த்தல் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம் ஆ
இந்த முடிவு எடுக்கிறதுனாலதான் ரைட்டு தப்புங்கிற இருமைக்குள்ள போய் சிக்கும் புத்தி.
ம்
முடிவு எடுக்கிறோம் இல்லையா, இவங்க சரியா சரியில்லையா அப்படிங்கும் போது இந்த இடத்துல நம்ம ஏதோ ஒண்ணு இப்ப முடிவு எடுத்தாகணும் அவங்கள பத்தி நம்ம.
ம் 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 ஆமாம்
ஆனா அது எதுவுமே தேவையில்லை. அது எதுவும் முடிவு எடுக்காம இருந்தீங்கன்னா நீ கடந்து போயிட்டே தான் இருப்ப.
ஆ
முடிவு எடுக்கிறதுனாலதான் நீ வந்து ஒரு அயாம்னு உனக்குள்ள நீ ஒண்ணு உருவாக்கிக்கிற ஒரு அடையாளத்தை.
கரெக்ட். ஆ
அந்த விஷயம் வந்து உன்னை நீன்னு சொல்லிட்டு போயிடுது. அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது நானு, அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ அப்படின்னு ஒண்ணு உருவாக்கிட்டு போயிடுது. இப்ப அந்த மாதிரி உருவாக்குறதுல தான் நம்ம விடுறதுக்கு முயற்சி பண்றோம்.
ம்
நம்ம எதையும் விட வேணாம், எதையும் உருவாக்காமையோ இல்ல எதையும் தொடாம இருந்தாவோ நம்ம எதையும் விட தேவையில்லை.
ஆமா
ஏன்னா எதையோ பற்றி பிடிச்சா தானே விடுறதுக்கு. அப்ப நம்ம ரைட்டு தப்புங்கிற ரெண்டு விஷயத்துல எங்கேயோ ஒண்ணு நம்ம பிடிப்போம்.
ஆமா இல்ல
இப்ப இவங்க என்லைட்டனா அப்படின்னா கூட அது ஒரு முடிவு தானே, ஆமா இல்ல அப்படிங்கிறது ஒரு முடிவாயிடும்ல.
ஆமா
அப்ப இதே தான் உங்களுக்கும் பொருத்திக்க சொல்றேன். அத்வைத வேதாந்த பிரகாரம் விசாரத்துல இருப்பது ஈஸ்வரன் மாத்திரம்தான், பிரம்மன் மாத்திரம்தான். இல்ல ஜீவன் இருக்க மாதிரி தெரியுதேன்னு அவன் தான் ஜீவனா நடிச்சுக்கிட்டு இருக்கான் இந்த சரீரத்தை எடுத்துக்கிட்டு அப்படிங்கறதோடு முடிஞ்சிருதா. இதுக்கப்புறம் டே டு லைஃப்ல வந்து இதை வந்து உறுதி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நான் தான், நான் அதுதான் இருக்கிறேன், இந்த உறுதியும் தேவையில்ல, இல்லைங்கிற நினப்பும் தேவையில்ல. இப்ப அந்த ஒரு முடிவெடுக்காமல் இருத்தல்ங்கிறதுக்குள்ள இவ்வளவு இவ்வளவு புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
கரெக்ட்.
இந்த அனுபவம் அது கொடுக்கும்.
ஆமா ஆமா
அந்த வார்த்தை வந்து சொன்ன உடனே முடிவெடுக்காமல் இருத்தல் அப்படின்னு உடனே டக்குன்னு என்ன சொல்லுவாங்க, இங்க இருந்து உலக விஷயங்களுக்கு போய் அது எப்படி சார் ஒரு விஷயம் நடக்குது நம்ம முடிவெடுக்க முடியாம இருக்குமா? உலக விஷயங்கள்ல முடிவெடுக்காம இருங்கன்னு யாருமே சொல்லலையே.
கரெக்ட்.
இல்லையா? இதை பண்ணுங்க பண்ணாதீங்க, அது அங்க அங்க அது இருமை இருக்கும், இருந்தாதான் செயல் நடக்கும்.
ஆமா
ஆனா செல்ஃபா பொறுத்த வரைக்கும் முடிவே எடுக்கக்கூடாது. நான் வந்து ஜீவன் முக்தனா இல்ல, ஆமா, இந்த ரெண்டுக்குள்ள சிக்கக்கூடாது.
ஆமா
இது ரெண்டுக்குள்ள சிக்கிட்டா, ரெண்டு அளவீடுக்குள்ள சிக்கிட்டா ஒரு நான் வந்துரும்.
ஆமா ஆமா
இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுக்குள்ளயும் நமக்கு ஒரு முன்முடிவு இருக்கும். இப்படிதான் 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 அனுபவம், இந்த அறிவுக்கு இப்படி எல்லாம் நடந்தனால அது சொல்லுது இப்படிதான் நடந்தது, இப்படிதான் இதான் உண்மை, இல்ல இது உண்மை இல்ல அப்படின்னு மறுக்கும். ஒரு காலத்துல உண்மை இல்லாதது திருப்பி வேற ஒரு காலத்துல அது உண்மையா தெரியும். ஒரு காலத்துல உண்மையா இருந்தது இன்னொரு காலத்துல பொய்யா தெரியும். என்ன அன்னைக்கு பார்த்தா இப்படி இருந்தா இன்னைக்கு இந்த மனுஷன் இப்படி இருக்கானே, இந்த மாதிரி வேற மாதிரி தெரியும்.
ஆமா
அப்ப எதுதாண்டா உண்மைன்னா உனக்கு ஏதோ ஒண்ணு உண்மையோ பொய்யோ வேணும். நான் என்ன சொல்றேன், எந்த முடிவும் எடுக்காதன்ற. செயலை பொறுத்த வரைக்கும் முடிவெடு, ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் நீ முடிவெடு, வேற எதுக்குமே முடிவெடுக்காத. முடிவெடுத்தாலும் அது வந்து சத்தியம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு சத்தியம்ங்கிறது இன்னொரு வேற ஒரு காலத்துல அசத்தியமாயிடும். வேற ஒரு காலத்துல நம்ம அசத்தியம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு அது சத்தியமா தெரியுது. அப்ப எது நிரந்தரம் நம்ம எடுக்கிற முடிவுகள்ல? அப்ப இந்த முடிவு எடுக்கிறதுனாலே நாம ஒரு വ്യക്தி இங்க இருக்கிற மாதிரியான பாவம் வந்துடும். அப்ப எந்த முடிவும் எடுக்காம இருந்தாவே அவன் முக்தனா தான் இருக்கு அங்க.
கரெக்ட். ம்
அவன் முக்தன் கூட சொல்லல, அது முக்த அங்க ஏற்கனவே இருக்கிற அந்த விடுதலை அது உணர சுவைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதாங்க.
ஆமா
இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளயுமே ஒரு விவேகம் வரும்.
சூப்பர்.
அப்ப வார்த்தைகள் எல்லாம் அனுபவமா மாறுற காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப இதை சொல்லும் போது இப்ப உங்களுக்கு புரியுது. இது மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்கு. இது இப்படித்தான் வேலை செய்யும் அப்படின்னு பொருத்தி பார்க்கும்போது அங்க ஒண்ணும் உட்கார்ந்து தனியா எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதெல்லாம் ஒண்ணு இல்லை. எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஜட்ஜ் பண்ணாம இருக்கிறது. இப்ப நம்ம ஜன்னல் வழியா காத்து பூந்து வெளியில போற மாதிரி அது பாட்டுக்கு புலன்கள் வழியா வெளியில பட்டு அப்படி போயிட்டே இருக்கும். அவ்வளவுதானே தவிர இங்க அடைஞ்சேன் அடையல, அவங்க நல்ல ஸ்திதியில இருக்காங்க, நம்ம நல்ல ஸ்திதியில இல்ல, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இருந்த மாதிரியானதுதான் எல்லாமே. அப்படிதான் அங்க காரணம். அதை வச்சு நம்ம ஒரு புனைப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்மளை பத்தின புனைப்பே விடுங்கிறேன். அதுவே அந்த அந்த விஷயங்கள்ல சிக்கனனாலதான் நமக்கு இன்னொரு புனைப்பு ஆர்வத்தை கொடுக்குது.
ஆமா ஆமா
இப்ப நான் இருக்கிறேன்றனால தானே இன்னொன்னு நான் வந்து நல்லது கெட்டதோ இது எப்படி இருக்குமா அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்கிற அந்த என்ன சொல்றது சுவாரிசம் ஏற்பட்டு அந்த இடத்துல போய் நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மள அறியாம ஞானம்ங்கிற ஞானம்ங்கிற ஒரு தூண்டில் போட்டா போதும், இதை சார்ந்தவங்க எல்லாம் விழுந்துருவாங்க. ஆமா தானே?
கரெக்ட் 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 சார்.
அதுவே தேவையில்லைங்கிற நான்.
சூப்பரா சொல்றீங்க. அதாவது எதுக்கு இப்ப பேசுனேன்னா, இப்படி பேசுறதுனால இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ம் ம்
எப்படி அதை நீங்க அப்ரோச் பண்றீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்ல. அதுதான்.
இது ஒரு ஆச்சரியமாவே இருக்கக்கூடாது நமக்கு.
இல்ல ஆனா உள்ள
இது ஒரு ஆச்சரியமா எடுத்துக்க கூடாது.
எடுத்துக்கல, பட் இருந்தாலுமே அப்ப உள்ள டிப்ரெஷன்.
இது எப்படி சாத்தியம்? அப்ப இது விவேகம் இல்லையா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் சொல்றது. இப்ப ஒரு முடிவு எடுக்கிறோம் பாத்தீங்களா, அங்க ஜட்ஜ் பண்றோம். ஏன்னா அது அப்படியே பழக்கமாயிடுச்சு பல பிறவி. ஏன் ஏன் அப்ப இவ்வளவு விஷயம் தெரியும் போது எப்படி ஆஹ் அப்படி இப்படின்னு இருக்கலாம். அது அது நமக்கு தேவையில்லாதது. மொத்த கதையுமே தேவையில்லைங்கும் போது கதையில இந்த இடம் மட்டும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி இருக்கு, இது என்னங்க அப்படின்னா மொத்தமும் டெலீட் பண்ண போறோம்.
ஆனா அது வரைக்கும் நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க, அப்படியே பேசாம இருந்திருப்பீங்க அந்த சிந்தனையற்ற நிலையில தேனி சுவாமிகள் சொல்ற மாதிரி.
ம் ம்
வரும்போதுதான் நீங்க பேசுறீங்க, ஆனா அவ்வளவு விஷயம் வருது உங்களுக்கு.
அதுதான் அது அது என்னன்னா பூர்ணமா இருக்கணும். அந்த விஷயத்தின பத்தின எந்த விதமான முடிவுகளும் இல்ல. இப்ப நேற்று இருந்தது, நேற்று அப்படி ஒரு விஷயம் அனுபவம் அங்க அப்படி கொடுத்தது உங்களுக்கு, இன்னைக்கு இப்படி ஒரு கதையை சொல்லி இப்படி ஒரு அனுபவம் கொடுக்குது. என்னடா நேற்றுக்கு இன்னைக்கு இவ்வளவு வித்தியாசம் இருக்கு ஒரே கதையில நம்ம புரிஞ்சுக்கிறதுல அப்படிங்கிற மாதிரி.
இல்ல
ம்
நினைச்சு பார்த்தேன் சார், ஞானிகளோட நிலைமைன்னு சும்மா சாதாரணமா ரமணர் ஞாபகம் வந்தாரு.
ம்
ஆஹ் நினைச்சு பார்க்கும்போது பயங்கரமான ஸ்டேட்டுங்க அது. வெளியில பார்க்கும்போது ஏன்னா வேர்ல்டு வந்து இவ்வளவு கோலாகலமா இருக்கு, ஒரு கோமணத்தை கட்டிட்டு ஒண்ணுமே இல்லாம ஒரு தடியை ஊனிட்டு ஒருத்தர் போறாரு, அவருக்குள்ள இவ்வளவு ஒரு ஆனந்தம்.
எந்த நிலையிலுமே காட்சி அர்த்தத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல கான்சியஸா இருக்கிறது. இப்போ ஒரு சீன் இருக்கு, நான் இப்படிதான் இருக்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு ஒரு சந்தர்ப்பம் வந்து என்னுடைய காட்சியை வந்து அங்க அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிர்பந்திக்குது. ஆனா வெறுமனே கௌபீனம் மட்டுமா கட்டிக்கிட்டு சும்மா அப்படியே ஒரு மலை ஓரமா, ஜனங்க வசிக்கிற இடமும் இல்ல, அது ஒரு படம் மலை ஓரமா எங்கேயோ ஒண்ணு வருது அப்படியே இருக்காருன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல அந்த காட்சித்துவத்துல வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறது இல்ல. பாருங்க, தன்னை வந்து காட்சியில எப்படி பிரசன்ட் பண்றோம்னு இருந்தா கூட அங்க ஒரு அலங்காரம் வந்துருது, சரீரம் இம்பார்ட்டன் ஆயிடும்.
ஆமா சார்.
அங்க அலங்காரமே இல்லை, எதுவும் இல்லாம அப்படியே இருக்கிறது. அந்த ஒரு ஒரு வெறும் கருவியை பராமரிக்கிற மாதிரி எல்லாம் தொடச்சு கிடச்சி வைக்கிறோமோ அந்த மாதிரி அது ஒரு சுத்தப்படுத்தி வச்சுக்கிறது காரியத்துக்காக. அவ்வளவுதான் பொறுத்த வரைக்கும் ஞானிக்கு அந்த உடம்பு வந்து அவ்வளவுதானே தவிர அந்த சரீரம் தான் அவருன்னு நினைச்சு எத்தனையோ பேர் வேற மாதிரி எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க இல்லையா. அதனாலதான் நான் நிறைய பேட்டிகள்ல சொல்றது என்னன்னா, பகவான்னா ஒத்துக்குவீங்க, ஆனா நீங்க தான் அதுன்னா ஒத்துக்க முடியல அப்படிங்கிறது. ஆஹ் அது வந்து அப்படித்தான். அது இந்த கதைகளுக்குள்ளேயே போகக்கூடாது. நம்மள சாதாரணமா தான் தெரியும். இன்னொன்னு, அவங்க எல்லாமே கிரகத்தை தியாகம் பண்ணிட்டு வந்தவங்க. இங்க எல்லாரும் இப்ப உங்களுக்கு வந்து நீங்க ஒரு கிரகத்துல இருந்தாலும் கூட சன்னியாசி தான், இப்ப இல்லறத்துல இருந்தா கூட துறவரம் தான். அப்ப எப்படி இப்படி இருக்கிறதுன்னா, இங்க அது நானா தானா இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுல வந்து ஒரு பத்து பேரோட சேர்ந்து இருக்கிறதுனால அது ஒரு குடும்பம், இவங்க உறவுகள் சொல்றதுனால இல்ல.
ஆனா அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை பாருங்க. அவங்க அவங்களா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அதை மாற்றவே முடியாது. அவங்க அவங்களா இருக்கிறத மாற்றவே முடியாது. எல்லாருக்குள்ளயும் அந்த மா மாற்றமற்ற அந்த சாஸ்வதமான சத்து நிலை தான் இருக்கு. இந்த முடிவு எடுக்கிறதுலதான் வந்து நம்ம மாட்டிக்கிறோம்.
நான்
திடீர்னு ஒரு எண்ணம் கிளம்பி உங்களை வந்து நீங்க சுந்தர் தானே, நீங்க என்ன இப்படி பண்றீங்கன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்ததுன்னா இந்த கவனம் அதுல போய் லயிச்சு ஆமாதானேங்கிற மாதிரி ஒரு சின்னதா ஒரு டிக்கு கொடுத்துட்டீங்கன்னா போதும், ஃபுல் சம்சாரமும் ரெடிமேடா வந்து உட்காந்துக்கும். இதுக்குதான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துறது. விழிப்புணர்வுன்னா தன்னை மறக்கிறது தான் உறக்கம். அப்ப விழிப்பா இருக்கணும்னா உன்னை மறவாமல் இரு, அதுதான் விழிப்பே தவிர சரீரத்தை வச்சுக்கிட்டு புலன்கள் ரீதியா கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இதுதான் விழிப்பு, அது கிடையாது. உள்ள தன்னுணர்வுல தன்னுணர்வு மறதி இல்லாம இருக்கிறது. அப்ப நான் எப்படிங்க தன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கணுமானா, நீ உன்னையெல்லாம் நினைக்க வேணாம், உன்னை அல்லாத பிற விஷயங்கள்ல உன் கவனத்தை செலுத்தாம இரு, அது தானாதான் அங்க இருக்குது. அதனால நீ நீயா இருக்கிறதுக்கு எதையும் செய்யாத. நீ இன்னும்னா மாறுற இடம் இருக்கு இல்லையா, அதுல போய் லயிக்கிற பிடிக்கிற இல்லையா, அதோடைய விஷய சுகம், அதோடைய விஷய வாசனை இதெல்லாம் வந்து சீனம் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு தானே எங்க கதை. இப்ப இப்படித்தான் பார்த்து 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 கொண்டு போகணும். அப்படி போகும்போது எஞ்சி இருக்க காலம் அந்த ஆனந்தமா இருக்கு. எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கிறத தான் நம்ம ஆனந்தம்னு சொல்றோம். அது பாட்டுக்கு இருக்கு.
இன்னொரு வீடியோ கூட பார்த்தேன், நாலு பேர்த்த இருக்கிறது நாலாயிரம் பேர்த்த மாட்டிக்கிறதுனா அப்படின்னா எதை சொல்ல சொல்றீங்க? ஃபேமிலியை விட்டு ஆசிரமத்துக்கு போறது சொன்னீங்களா?
ஆஹ் இங்க ஒரு நாலு பேர் நான் கிரகத்தியாகம் பண்ணிட்டு போறேன், அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காரு, இவங்களெல்லாம் நான் விட்டுட்டு போறேன்னு போனார். போனா இங்க அவரை சுத்தி நாலாயிரம் பேர் உட்காந்துருக்கான்.
ஓகே ஓகே.
ஒருத்தன் சொல்றான், அப்ப நானும் வந்து உங்களை மாதிரி சன்னியாசம் எடுத்துக்கிட்டாதான் இந்த நிலை எனக்கு வாய்க்குமான்னு கேக்குறான். ஓய், நீ அப்படி ஒரு நிலை உமக்கு வாய்க்கும்னா நீ இப்ப என்கிட்ட நான் எடுக்கட்டுமான்னு கேட்டுட்டு இருக்க மாட்டேன். ஓய், இந்நேரம் அது உன்னை வெளியில கொண்டு வந்திருக்கும். அதாவது இது ஒன்னால நடக்கிறது இல்லடா, அதன் அருளால் அப்படிங்கிற மாதிரி அது நடக்கும்.
ஆமா ஆமா
என்ன அப்படி கொண்டு வந்து இங்க கடைசியில நாலாயிரம் பேருக்கு மத்தியில வச்சிருச்சு, சம்சாரத்தை விட்டு பெரிய சம்சாரமாயிடுச்சு இப்பங்கிறார் அப்படின்னு ஒரு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு ஹாசியத்துக்காக. அதனால இதுலலாம் கவனம் செலுத்தாத, நான் இல்லைங்கிறத விடு, ஏன்னா அது அதுவா தான் இருக்கு. நான் இது நான் இதுவா இல்லையே, நான் பிரம்மமா இல்லையே, நான் இதுவா இருக்கிறேனேங்கிற கை கழுவுங்க. அதுக்கு தானே ஞானம் தேவைப்படுது, விசாரம் தேவைப்படுது.
ஆமா.
அதை பண்ணி இல்லாததை எடுத்துட்டா உள்ளது உள்ளபடி தானே இருக்க போகுது.
ம்.
எடுக்கிறதுங்கிறது கூட புரிஞ்சுக்கிறது தான். இப்படி அப்படி இப்படியா அப்படியாங்கிற அந்த முரண்பாடுகள் எல்லாம் கேள்விகளால குரு மூலியமா கலைந்த பிறகு அவ்வளவுதானேன்னு எந்த சந்தேகம் இல்ல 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 இனிமேல் ஒன்னா நீயே என்ன புரிஞ்சுக்கிட்டியா கண்டுகிட்டேன், அவ்வளவுதான் விஷயம். இந்த அறிவு அதை அடங்கிடும். அப்படியே போகும் காலம். இது வந்ததுக்கு அப்புறம் உடனே செத்து போயிட்டா கூட கிடையாது. ஞானம்ங்கிறது இந்த அஜ்ஞானத்துல மெளிரும். இருள்ல தானே வெளிச்சத்தோட அருமை என்னன்னு சொல்ல முடியும். நம்ம கூட அது இருள்னு சொல்றது இல்ல, குறைவான வெளிச்சம்னு தான் சொல்றோம். ஏன்னா எதுவுமே கண்டுபிடிக்கிறதுக்கு அங்க ஒண்ணு ஒரு ஒரு வெளிச்சம் இருக்கு. அதனால அது இருள்னு சொல்லாம அது குறைவான வெளிச்சம்ங்கிறோம். வெளிச்சத்தை வந்து என்ன சொல்றது, குறைவான இருட்டு அப்படிங்கிறோம். அதுதான் வெளிச்சம். ஏன்னா ரெண்டுமே இருக்கணும், இது ரெண்டு மாதிரி இல்ல, இதுதான் அது, அதுதான் இது. ரெண்டு ஒண்ணு இது இதுவே தான் இருளாவும் இருக்கு, வெளி வெளிச்சமாவும் இருக்கு.
சார் அப்புறம் இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன் அவங்களோடது.
ஆ
அதாவது இந்த செல்ஃப் என்கொயரியை பத்தி எப்படி பண்ணணுங்கிறத ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ம்
அது அதுல எனக்கு செல்ஃப் என்கொயரி எப்படி பண்ணணுங்கிறத இது வரைக்கும் கரெக்டா எனக்கு அப்பீலிங்கா அந்த செல்ஃப் என்கொயரியை எப்படி பண்ணணும்னு எனக்கு அது அப்பீலிங்கா இருந்தது.
ம் ம்
எப்படின்னா, ஃபாரினர் ஒருத்தர் இருந்தார் பக்கத்துல, ஒரு பேர் உட்காந்துருந்தாங்க இந்த வீடியோல.
ம் ம் ம்
இன்னொரு ஃபாரினர் வந்து ஒரு கேட்டாரு, செல்ஃப் என்கொயரின்னு சொல்றாங்க, ஆனா அதை எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னு ஒரு இன்டெலிஜென்டா ஒரு கொஸ்டின் கேட்டாரு.
ம் ம்
அது என்ன சொல்ல தெரியல இப்ப. அவர் கேட்டா அவங்க வந்து செல்ஃப் என்கொயரின்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா எப்படி பண்ணணும்னு சொல்லணும்னா மைண்ட் வரும்போது மைண்டை வந்து ஷட் அப்னு சொல்லிடணும்.
ம்
அந்த இடத்துல மைண்டுக்கு வேலையே கிடையாது,
ம்
மைண்டு மைண்டே கிடையாது ஆக்சுவலா. நீங்க பிரம்மன் தானே, அதனால மைண்ட் உள்ள வந்ததுன்னா ஷட் அப் சொல்லிடணும்.
ம் ம்
அதான் நீங்க இன்னொரு கொஸ்டின் கேட்டு இன்னொரு ஆன்சர் கேட்டு அப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மைண்ட் தான் ஓடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், அவங்க சொன்னதை எக்ஸாக்டா சொல்லல, இன்னும் கிளியரா கூட சொன்னாங்க அவங்க.
ம்
அது எனக்கு ரொம்ப கன்வின்சிங்கா இருந்தது அவங்க சொன்னது.
அது ஏன்னா இப்ப விஷயங்கள் வந்து இவ்வளவு புரிஞ்சு பிரம்மம் தான் அப்படிங்கிற உறுதி இருக்கு இல்லையா, அதுக்கப்புறமும் எஞ்சிய காலம் வாழ்க்கை நகருது இல்லையா, இதெல்லாம் புரிஞ்சாலும் கூட வாழ்க்கை நகருது இல்லையா.
ஆமா.
இதை புரிஞ்சு இந்த காலத்தை கடக்கிறது போதுதான் இந்த செட்டப் எல்லாம் வேலை செய்யும். ஆரம்ப கட்டத்திலேயே வரும்போதெல்லாம் செட்டப் செட்டப் சொல்லி பழங்கினீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா நான் என்னவா இருக்கிறேங்கிறதுக்கு விசாரம் தேவை. ஏன் இது நானு, ஏன் இது இல்ல, சரீரத்தை என்னால உணர முடியுது, ஜெகத் உணர முடியுது, ஏன் இதெல்லாம் மித்தியாங்கிறீங்க ஏன் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு அனுபவ ரீதியாகவும் பதில் வேணும். இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம், எல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம்
இப்ப நான் இருக்கிற நம்பிக்கை வந்து செட்டப் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அதை உணர முடியுது.
இல்ல இதுல ஒரு சின்னதா ஒரு லாஜிக் இருக்கு இல்லையா, மனசு இருக்குங்கிறதுனால தானே செட்டப் சொல்றீங்க.
அது
ஆனா நீங்களே சொன்னீங்க என்கிட்ட பேசும்போது மனசுங்கிறதே ஒண்ணு இல்ல அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, அப்புறம் எதுக்கு செட்டப் தேவை?
ஆமா, இல்ல இல்ல அது தேவையில்லை தேவையில்லை.
அதனாலதான் சொல்றோம் மனசு வந்துருச்சு, இப்ப நான் வந்து இப்ப வந்துருச்சு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் இப்ப செட்டப் சொல்லணும். நான் தான் சொல்றேன் முடிவே எடுக்காதேங்கிறேன். நீ எங்கேயுமே முடிவு எடுக்காத, எடு எடுத்தீங்கன்னா எடுக்கிறவன் வந்துட்டான், அப்புறம் அந்த വ്യക്தியை நீங்க துரத்தணும் வெளியில.
ஆமா, இல்ல இல்ல அந்த செல்ஃப் என்கொயரிக்கு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது
நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். நான் சொல்றது என்ன தெரியுமா, முடிவு எடுக்காம இருங்க.
ஆமா
ஆனா முட்டிக்கிட்டு வரும். எப்படி வந்து ஒரு இயற்கை உபாதை கழிக்கிற மாதிரி இந்த பழக்க தோஷத்தினால முட்டிக்கிட்டு வந்து கருத்து சொல்லும், இல்ல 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 இல்லன்னு உள்ள வரும். அந்த கண்டுக்கும் கூடாது, அது கம்முன்னு இருக்கணும். அந்த இடம் வந்து முடிவே எடுத்துட விடக்கூடாது. முடிவு எடுக்கிற மாதிரியும் முடிவு எடுக்க வேணாங்கிற மாதிரி ரெண்டுக்கும் நடுவுல அதை ட்ரிகர் ஆக்கிட்டுறதுக்கு இப்போ கொஞ்சம் தப்புனாலும் ட்ரிகர் ஆயிடும். அப்படி இப்படி இப்படி இப்படின்ட்டே இருக்கும். அதுதான் சாதனையே. அந்த இடத்துல நின்னுதான் ரசிக்க முடியுது. இப்ப கார் வந்து ரொம்ப மேடு பகுதியில போகும்போது என்ன ஆகும், மேல மலையில ஏறும்போது இப்படி போய் நின்னுட்டு இருக்கும் சர்க்கிளா.
பிரேக்ல இருந்து கால் எடுத்தா பின்னால வந்து இடிச்சிடும் இல்லையா?
ம்.
ஆனா ரெண்டு மேலையும் போகாம கீழேயும் போகாம நடுவுலயே நிறுத்துவோம்.
ம்.
அந்த ஆக்சிலேட்டர் வந்து நடுவுல இருக்கும். அந்த மாதிரி மதில் மேல் போன மாதிரி அந்த பக்கமும் தாகாம இந்த பக்கமும் தாகாம தன்னுடைய யதாஸ்தானத்திலே இருக்கும்போது தான் இதோட இது புரியும். அப்ப அங்க மட்டும் தான் நம்மளால நிக்க முடியும். அப்படியே அங்க பேலன்ஸ் பண்ண தெரியும். அதை தான் தேனிசாமி சொல்றாரு, எழுபது வருஷம் இந்த இடத்துல நான் நிக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த பின் பாயிண்ட்ல நிக்கிறேன். அது அதான் சொல்றாரு, உள்ள ஒரு குறிப்பு இருக்கு, அது குறி பார்த்து அடிக்கணும். அடிச்சா தச்சிரும், குறி தச்சிருச்சுன்னா நமக்கு அது கிடைச்சிரும், குறி தைக்கலன்னா அவ்வளவுதான் அப்படிம்பார்.
சார்
இந்த மிஸ் ஆகிற இடம் இதுதான் சொல்றாரு.
சார் இப்ப இந்த என்கொயரி எவ்வளவு முக்கியம்னு இப்ப ரொம்ப எனக்கு புரியுது. எப்படின்னா இந்த என்கொயரிக்கே வராதவங்க டேஞ்சரஸ் பொசிஷன்ல இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ.
ம் ஆமா, அது அது விபரீத ஞானம் அது.
நம்ம கையில இல்ல இல்ல பிறவியும் நம்ம கையில இல்ல, வாழ்க்கை நடக்க நடந்து நடந்துட்டு இருக்கிறதும் நம்ம கையில இல்ல, முடிவும் நம்ம கையில இல்ல, எதுவுமே நம்ம கையில இல்லாத போது எப்படியா ஈகோ இருக்க முடியும்?
ஆமா, ம் நம்மளே இல்ல,
எப்படி நான்றது ஒண்ணு இருக்க முடியும்?
அதுதான் சொல்றேன், நம்மளே இல்ல அப்படிங்கும்போது எப்படி இருக்க முடியும்? அதை நான் போக்கிக்கிறேன். அப்ப இது நிறைய விஷயம் பாத்தீங்கன்னா உலகத்தோட அடையாளம் பண்ணும் போது நான் இருக்கிறேன், நான் பண்றேன், எல்லாம் விவகாரத்துக்கு தான்.
ஆமா
கனவு கலைஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. கனவுல இருந்து வெளியில வந்துட்டா வெறும் தாட்டு தான் அதெல்லாம் இல்லையா?
ஆமா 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 இல்ல பயங்கரமா இது.
அதனால
அதாவது நான் முதல்ல என்ன நினைச்சேன்னா முக்தி மோட்சம்னா ஏதோ ஒரு யோகா பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணா நடந்துடும் அப்படின்னு நினைச்சேன்.
ம்
How foolish I வாஸ்ங்கிறத ஃபீல் பண்றேன். அதாவது அதாவது இதுல வந்து அவங்களால ஒரு ஆளால அந்த நாங்கிறதையே நினைக்கவே முடியாத அளவுக்கு சீரியஸா இருக்கிற மாதிரி இருக்கு சார்.
ம் ம்
நாங்கிறதெல்லாம் ஒரு ஸ்டூபிடிட்டி, அற்ற ஸ்டூபிடிட்டிங்கிறத ஒத்துக்கிறேன்.
ஆமா.
அதாவது நான் நினைச்சு நான் பெரிய ஆளு நான் தான் அப்படிங்கறது எல்லாமே ஒரு வடிகட்டின ஒரு முட்டா.
இப்ப இத பார்க்கும் போது என்ன புரியும்னா, நான் தான் இருக்கிறதுல சின்னவன் சொல்லிக்கிறது ரொம்ப உத்தமமா தெரியும்.
ஆமா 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 சார், அவ்வளவுதான்.
நான் ரொம்ப சாதாரணமானவன் சொல்லி பாருங்க, அது பிரம்மாண்டமா தெரியும்.
ஆமா
அப்ப இந்த சாதாரணமான நான் சொல்ற அளவு எது தெரியுமா? இந்த மாயையெல்லாம் கடந்து வெறுமன இருப்பா மாத்திரம் இருக்கிறத தான் நான் சொல்றேன்.
ஆமா ஆமா.
அதை வந்து நம்ம சாதாரணமான அந்த வார்த்தைக்குள்ள அடக்கும் போது இந்த உலகத்திலே நான் ரொம்ப சிறியவன் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரம்மாண்டமான வார்த்தை அது. உம்
என்கொயரி பண்ணோம்னா அது தானாவே வருது. ஹம்பிள் ஹம்பிளா இருக்கிறது வந்து
ஆஹ் அதுதான். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தகுதியை வளர்த்துக்கிட்டு இதுல ஜெயிக்க பார்ப்பாங்க. நான் என்ன சொல்றேன், இது வந்து நீ அதுவா ஆன பிறகு தானாவே தகுதி கூடும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் அந்த உனக்கு வந்து அந்த நிறைய விஷயங்கள்ல வந்து என்ன ஆகும்னா உனக்கு விவேகம் வரும். நீ எது உண்மையா அதை உணர்ந்தீங்கன்னா இல்லாதது தானா போயிடும். தான் தானாவே இந்த குவாலிட்டி எல்லாம் வந்துடும் அந்த ஆன்மாக்கு. தப்பு ரைட்டுங்கிறது வந்து ஜட்ஜ்மெண்ட், மனசுடைய ஜட்ஜ்மெண்ட் தானே.
ஆ
இப்ப நம்ம லாஸ்ட் நான்யார் satsanga த்துல கூட அதுதான் போட்டிருப்போம்.
ஆமா
உனக்கு உடம்புல ரணமா இருக்குதுங்கிறது வந்து வலி, இந்த ரணனால மனசு நோகுது இல்ல, சஃபர் ஆகுது, ஐயோ எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு ஏன், எனக்கு மட்டும் ஏன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது கவலை.
ம்.
அப்ப அந்த கவலைங்கிறது மனசனுடைய பை ப்ராடக்ட். ஆனா வலிங்கிறது வந்து உள்ள இருக்கிற ரணம் வந்து உடல் வலியை வெளிப்படுத்து.
ஆமா.
அது ஏதோ ஔஷதம் கொடுத்தா அது சரியா போயிடும். ஆனா எனக்கு இப்படி வந்தது, எனக்கு இப்படி வந்ததேங்கிற இந்த மனசுல தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற இந்த கவலைங்கிறது வந்து அது மனசோடையது. அப்ப அதை தான் நம்ம விசாரம் பண்ணி இந்த மனசை வந்து பியூர் பண்றோம். பண்ணா சுத்த அறிவாயிடுது. அப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தின விஷயம் நிகழுது, அது வலினா வலி தெரியுது, வலி இல்லைன்னா வலி இல்லை, நியூட்ரலா இருக்குன்னா இருக்கு, அது அனுபவத்துல அப்படி இருக்கு. ஆனா அதை பத்தின எண்ணங்களும் அதை பத்தின முடிவுங்களும் தான் நம்மள ரணமாக்குது. அப்ப இதை செய்யாம இருக்கணுங்கிற யுக்தியை கண்டுபிடிச்சு வச்சுக்கணும்.
இல்ல ஆ இல்ல இப்ப
இதுதான் நடைமுறை வாழ்க்கையில எது நடந்தாலுமே அந்த யுக்தி அதுதான் அந்த இடத்துல வந்து நிக்கும். இப்ப நம்ம ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது, ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். நம்ம எதை பண்ணா என்னுடைய அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா, நம்ம இந்த விசாரத்துல இவன் நான் இல்லைன்னு கழட்டி விட்டவன்லாம் இலைமறை காய்மறையா அங்க வந்துருவான். அவன் சொல்லுவான் என்னைக்கோ ஒண்ணு நடந்திருக்கும், அந்த எண்ணம் வந்து அந்த இது வந்து நின்றுட்டு சொல்லு, பாத்தியா இப்படிதான் எனக்கு தெரியும் அப்படின்மா. யாரா நீன்னா அவனுக்கு இவன் இது முன்னாடி ஏற்கனவே இப்படி ஒரு அனுபவம் நடந்திருக்கும், அந்த நான் தொக்கி நிக்கிற அந்த எண்ணம் வந்து இங்க வந்து இப்ப பேசிக்கிட்டு இருக்கும். அப்ப எதுவுமே ஜட்ஜ் பண்ணாத, அந்த சூழ்நிலைக்கு உன்னால ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா உடலால, செய்ய. அதுக்காக வேணும் இந்த உடலை பயன்படுத்துறதுக்காக மனசை பயன்படுத்துறியா, செய். ஆனா அது ரைட்டு தப்புன்னு பண்ணாத, காரிய சித்திக்காக பயன்படுத்த, வேற எதுக்குமே இந்த கருவியை பயன்படுத்தாத. ஏன்னா கருவியே செயலுக்காக தான், கருவியை வச்சுக்கிட்டு யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தெளிவா இருந்துட்டா போதும். இது வரணும், இது சாதகனுக்கே வரணும். ஒரு குரு சொல்லி வந்துடக்கூடாது. குரு சொன்னா ஸ்டேட்மெண்ட் ஆயிடும், அவர் எனக்கு சொன்னாருன்றது. இந்த இடத்த வந்து நீயே புரிஞ்சிக்கும் போது உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்துதான் புரிய வைக்கும். அப்பதான் நீ அதுல டிராவல் ஆகி நீ அதுல இருந்து வெளியில வந்த மாதிரி உனக்கு ஒரு ஃபீல் வரும். இல்லைன்னா உனக்கு எப்படி ஃபீல் வரும்? இப்ப எல்லாமே எல்லா நுணுக்கத்தையும் சொல்லிட்டே போயிட்டா உனக்கு எப்படி ஃபீல் வரும்? வராது இல்லையா? அந்த அறிவுக்கு அந்த இடத்துல ஒண்ணு நிகழாத மாதிரி இருக்கு. எல்லாம் கருத்துக்களாவே வச்சிருக்கோம் ஞானத்தை, அது அனுபவமாகவே விட்டுறல. அதனாலதான் குருவாயால சிலதெல்லாம் கேட்கக்கூடாது, அவங்க மௌனமா இருந்தா கம்முன்னு விட்டுறணும். ஏன்னா அது சாப மாதிரி ஆயிடும் அந்த வரம். வாயில சொல்லிட்டா அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதை நினைச்சு நினைச்சு அப்படித்தானே அப்படித்தானேன்னு ஒத்துக்குதான் முயற்சி பண்ணுவோமே தவிர அப்படிதான் இருக்கிற அனுபவமே நடக்காதுங்க. அதனால நிறைய விஷயம் சொல்லக்கூடாது, அது வரணும். இது வரும்போது இது எங்க நிக்குதுன்னு தெரியும் அவருக்கு. ஏன்னா அவரு இதை கடந்து தானே வந்திருப்பார். ஓ இப்ப நீ இங்க இருக்கியா, இப்ப உனக்கு இது தேவை, இதை சுட்டி காட்டணும், இல்ல இதை அங்கீகரிக்கணும், இல்ல இதை நிராகரிக்கணும், நீ தப்பா போற மாட்டிக்குவ அப்படின்னா அதை நிராகரிக்கணும், இல்ல கரெக்டா தான் வரேன்னா ஓகே ஓகே கரெக்டா வந்துட்டு இருக்கேன்னு ஹோப் கொடுக்கணும். எனக்கு நான் இல்ல அதை கடந்து போயிட்டு எனக்கு இது புரியவே இல்லையே அப்படின்னா, இல்ல பாரு நீ அதை கடந்து வந்த கொஞ்சம் பின்னோக்கி போ, இப்படி ஒரு அனுபவம் உனக்கு வந்து வந்திருக்கு, இதுதான் அது, ஓஹோ அப்படிங்கும் போது ஒரு இது வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, முன்னாடி போனவங்க பின்னால இருக்கவங்களுக்கு பண்ற விஷயம் இது. எந்தவித பாண்டிங் இல்ல, ஒண்ணும் இல்ல, பாண்டிங்க உடைக்கிறது தான் வேலையே.
சரி
இது ஒரு பெரிய வேலை தான். இதுதான் வந்து ஞான அக்னி யாகம் பண்ற மாதிரி, யஜ்ஞம் பண்ற மாதிரி இதுதான். இது இது சதா பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நெய் ஊத்தி தாரணை பண்ற மாதிரி நம்மளுடைய கவனத்தை அப்படி வச்சுக்கணும். உடனே அது ஒரு வேலையா ரொம்ப பரபரப்பா இல்ல. எதையுமே வேணாம், கேஷுவலா எந்த முடிவும் எடுத்துறாத. ஆமா இல்ல சரிதாங்கிறதுக்குள்ள விழுந்துராதங்கிற. நீ இப்படி பண்றதுதான் சாதனைன்னு ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுக்குற. நீ இதை மட்டும் பண்ணு பாரு, உனக்கு சாதனை நடக்கிறது உனக்கே தெரியுங்கிற. முடிவு எடுக்காம இருந்து பாரு. ஒரு ஒரு மணி நேரம் நான் எதுக்குமே முடிவு எடுக்க மாட்டேன், கம்மியா இருங்க. அது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.